ஓகே, இப்போ ஒரு வழியாக நான் sigiriya மலைக்கு தான் வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்க்க போனீங்கன்னா நான் முதன் முதலாக தான் வந்திருக்கிறேன் இந்த இடத்துக்கு. மலையேற அனுபவம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் இந்த sigiriya மலைக்கு வந்து சென்றிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க எப்படி இருந்ததுன்னு சொல்லி உங்களுடைய அனுபவங்கள். அது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் என்ன இருக்குதுன்னு சொல்லி எப்படியான அனுபவங்களை எல்லாம் நான் பெற்றுக்கொண்டேன் என்பதனை இந்த வீடியோ தொகுப்பினூடாக கண்டு கழியுங்கள். வாங்க உள்ளே போகலாம். இப்போ நாங்கள் sigiriya ஓவியத்தை வந்து இப்போ நாங்கள் பார்வையிட்டு இருந்தோம். வந்து உண்மையாகவே நாங்கள் இப்போ ஏறி வர்றதுக்கு மேலாக sigiriya ஓவியம் இருக்குது. என்னென்னு சொன்னால் நாங்கள் இருக்கிற இடம் வந்து ஒரு டெம்பரரியாக தான் இந்த அடிக்கப்பட்டிருக்கின்றது நாங்கள் ஏறி வர இடம். ஆனாலும் அந்த மலையின் ஓரப்பகுதிகளில் வந்து தான் இந்த sigiriya ஓவியம் வரையப்பட்டிருக்கின்றது. மிகவும் ஒரு என்ன என்று சொல்கிற ஒரு எப்படி வரைந்திருப்பார்கள் என்ற ஒரு ஆச்சரிய குறியீடாகத்தான் இருக்கின்றது sigiriya ஓவியங்களை பார்க்கக்குள்ள வந்து. உண்மையாகவே வந்து நீங்களும் இந்த ஓவியங்களை கட்டாயமாக வந்து பார்வையிட வேண்டும். என்னென்னு சொன்னால் வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அப்படி மீறுபவர்களுக்கு 50,000 தண்டப்பணம் அறவிடப்படும் என்பதனையும் இங்கே கூறியிருந்தார்கள். இதன் விளைவாக வந்து எங்களால் ஃபோட்டோ வீடியோ இந்த இடத்தில் எடுக்க முடியாது. ஆனால் சிறப்பாக வரையப்பட்டிருக்கின்றது இந்த sigiriya ஓவியம். நிச்சயமாக நீங்கள் வந்து இந்த ஓவியத்தை பார்வையிட்டு செல்லும்படி தயவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மிஸ் பண்ணிடாதீங்க. கட்டாயமாக sigiriya வந்தால் இந்த ஓவியத்தை வந்து கட்டாயமாக பாருங்கள். அவ்வளோ அழகாக வரையப்பட்டிருக்கின்றது என்பதை தான் நான் சொல்கிறேன். இப்போ நாங்கள் வந்து இப்போ இந்த sigiriya மலையிலேருந்து எக்ஸிட் ஆக போகிறோம். இப்போ வழியை போகிறோம். என்னென்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற இடத்துக்கு மேலே தான் அந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கின்றது. மலையின் ஓரமான பகுதிகளில் வந்து தான் இந்த ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக வந்து வருகை தந்து பாருங்கள் என்பதை தான் நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெளியேற வழியில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாகப்பட குகை என்ற ஒன்று இருக்குது. அதில் வந்து பல சித்திரங்கள் வரையப்பட்டிருக்கின்றதா சொல்லலாம். இதில் வந்து அழிவடைந்திருக்கின்றது இந்த சித்திரங்கள் வந்து. இதை மட்டும்தான் எங்களோட புகைப்படங்கள் எடுக்கக்கூடியதாக, காணொளிகள் எடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையாக பார்த்தா இந்த இடத்துலையும் வந்து இந்த கட்டடக்கலையை மிதிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அழிவடைந்து வருகின்ற நிலையில் தான் இந்த சித்திரங்கள் இருக்கிறது என்பதை வந்து ஒரு என்ன சொல்ற மிக கவலையாகத்தான் சொல்லலாம். ஆனால் அந்த சித்திரங்கள் வரைவதற்காக இந்த இடத்தில் வந்து பல பொருட்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது இந்த மலைகளில் வந்து. இதே போல தான் அடுத்த அந்த ஓவியங்களும் வந்து அந்த இடத்துல புகைப்படம் பிடிக்க முடியாத நிலைமையில் இருந்ததுன்னு தான் சொல்லலாம். இதே போல தான் வரைந்திருந்தார்கள். இந்த மலையின் குத்தான இந்த கீழுக்கு தான் இந்த வரைந்திருந்தார்கள் தான் சொல்லலாம். சரி வாங்க தொடர்ந்து பார்ப்போம். ஓகே, வெளியேற வழியில வந்து எங்களுடைய மாணவர்களுக்காக பல புத்தகங்கள் இப்பொழுது விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. ரைட்.
ரைட், 100 ரூபான்னு சொல்லியிருக்கிறாங்க. பரவாயில்ல, நீங்கள் தமிழர்களாக இருந்தாலும் இங்கே உங்களுடைய இதை சொல்லி வாங்கலாம். பிள்ளைகளுக்கு நிறையவே வந்து பயனுள்ளதான புத்தகங்களாக இருக்கின்றது. சிகிரியை சம்பந்தப்பட்ட புத்தகங்களாக இது கருதப்படுகின்றது. பார்ப்போம். எங்களோட பிள்ளை வந்து இந்த புத்தகத்தை தான் வாங்கியிருந்தாங்க. நீங்களும் வந்தால் அவசியமாக இந்த புத்தகத்தை வாங்கி வாசிக்கலாம். உண்மையாகவே வந்து சிகிரியா மலை பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தது என்பதை பற்றி ஒரு என்ன சொல்கிற அவங்களோட பாணியில் வந்து அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் இந்த புத்தகத்தை வந்து. உண்மையாகவே பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்குது. இந்த மலையிலேயே நாங்கள் ஏறினாங்க ரெண்டக்குள்ளே எங்களுக்கு ஒரு வியப்பாகவே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாதத்துக்குள்ளால ஏறித்தான் இப்போ நாங்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கிற கட்டிடக்கலையெல்லாம் பார்த்து இப்படி திரும்பி இதுக்குள்ளால வந்து இப்படி வந்து இப்படி வந்து இறங்கி வந்திருக்கு. இந்த வார வழியில் இறங்கி வந்திருக்க தான் சொல்லலாம். சரி, ஓகே, நீங்களும் வந்தீங்கன்னா மறக்காமல் சிகிரியா மலையை சுற்றி பார்த்துருங்க, என்ஜாய் பண்ணிருங்க என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.